இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான நாட்டுக்கோழி குழம்பு நம்ம ஊர் ஸ்பெஷலில் எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் இப்போ மழை காலம் வந்துட்டு எல்லாருக்கும் சளி, இருமல், காய்ச்சல் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் நல்ல நாட்டுக்கோழியை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வேக வச்சு நல்ல ஒரு குழம்பு வச்சோன்னு வைங்களேன், வாய்க்கும் தொண்டைக்கும் நல்லா இதமாக சூப்பராக இருக்கும். இது இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்றைக்கி வந்து இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாட்டுக்கோழி குழம்பு அப்படின்னாலே நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு நாலு கிராம்பு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்குவோம். இதிலே கொஞ்சமாக சோம்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். கல்பாசி ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்குவோம். ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு எடுத்துக்கலாம். இது எல்லாமே எடுத்தாச்சு. இதில் பட்டை ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்குவோம். பாருங்க, பட்டை ஒரு சின்ன பீஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாமே அப்படியே தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். அப்படியே இதில் வந்து என்ன பண்ணுவோம், ஒரு பதினஞ்சு இருபது மிளகு அதையும் முழுசாகவே போட்டுக்கலாம். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ நாட்டுக்கோழி குழம்பு வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் ஜம்முன்னு இருக்கும். அது நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம அந்த சிக்கனை வதக்கி வேக வைக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
இதில் ஒரே ஒரு தக்காளி சின்ன பீஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப தக்காளி வந்து பெருசாக போடணும்னு அவசியம் இல்லை. அதாவது எங்கள் ஊர் ஸ்பெஷல் தக்காளி, அதாவது இந்த சிக்கன் குழம்புல தக்காளி போடவே மாட்டாங்க. நம்ம வந்து தக்காளி எல்லாம் சேர்த்து செய்யறதுனால கொஞ்சமாக ஒரே ஒரு சின்ன பீஸாக சேர்த்துக்கலாம். இதுலேயே மல்லி இலையும் சேர்த்துங்க. எல்லாம் சேர்த்து ஒன்றா வதக்கிக்கலாம். இப்போ இதுலேயே இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். பாருங்கள், ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இதில் ஒன்றரை கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த நாட்டுக்கோழியை இதில் சேர்த்துடலாம். பாருங்க, எப்பயுமே வந்து நாட்டுக்கோழி அப்படின்னா வெடக்கோழி தான் வாங்கிக்கணும். வெடக்கோழி வாங்கி செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, இதை நல்லா வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், இந்த மாதிரி சிக்கனை வந்து நல்லா உருண்டு வர மாதிரி நல்லா வதக்கிடணும். வதக்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் பாருங்கள், இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம குழம்புக்கு பொடிக்கு பதில் இதை சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், வேகிற அளவுக்கு. பாருங்க, கறி நல்லா முழுகி வேகிற மாதிரி இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நல்லா வேகட்டும். நல்லா அந்த மூழ்கிற அளவுக்கு தண்ணியை நல்லா ஊற்றிடுங்க தாராளமாக. அப்போ தான் நல்லா வேகிறதுக்கு நல்லா. அஞ்சு விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா விசில் வரதுக்குள்ளே சைடில் ஒரு அடுப்பில் நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கு மசால் வந்து நம்ம வதக்கி அரைக்கணும் இல்லையா, அதை வதக்கி அரைச்சிக்கிட்டு இருக்கலாம். அதுக்குள்ளே விசிலும் வந்துடும். டக்குன்னு எடுத்து ஊற்றி நம்ம குழம்பு வச்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஏற்கனவே நம்ம வந்து எல்லாமே போட்டு தாளிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ அதிலே கசகசா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே போட்டுருவோம். போட்டு இதுலேயே வந்து ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்குவோம். இதிலே ஒரு எட்டு பல்லு பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை. இது வந்து சிக்கன் குழம்பு, நாட்டுக்கோழி சிக்கன் குழம்புன்றதுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்குவோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். நல்லா காரசாரமாக தொண்டைக்கு இதமாக சூப்பராக இருக்கும். பாருங்க, இதுலேயே ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். பாருங்க, கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். வதங்கும் போதே நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட மல்லித்தூள் இல்லைன்னா முழு மல்லி இருந்தாலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம அரைச்சி வச்ச முழு மல்லி. உங்கள்கிட்ட முழு மல்லி இருந்தால் முழு மல்லி சேர்த்துக்குங்க, அதுவும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பாருங்க, இப்போ வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் இதையும் போட்டுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது எல்லாமே எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாருங்க, இதை வந்து பல்ஸில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த சிக்கன் எல்லாமே இந்த காரம் ஃபுல்லாக நல்லா பிடிச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இருக்கு இல்லையா, இதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எடுத்து ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், இப்போ வந்து இப்போ இந்த மசாலெலாம் ஊற்றிருக்கு இல்லையா, இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்க தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தண்ணி இது வந்து லேசாக வெது வெதுன்னு இருக்க தண்ணியை சேர்த்துக்கோங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பு ஏதாவது தேவைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இதை லேசாக இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த குழம்பு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. ஜீரகத்தை எடுத்துகிட்டு லேசாக அந்த மாதிரி தட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிடிச்சிட்டு மூணு பல்லு பூண்டு, ஃப்ரெஷ்ஷாக இருக்க பூண்டு, அதாவது ஃப்ரிட்ஜிலெல்லாம் உரித்து வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதையும் தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டிக்குவோம். இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு இனுக்களவுக்கு கருவேப்பிலையை இதில் போட்டுக்கலாம். போட்டு இதையும் லேசாக இடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் இடிச்சாச்சு. வாங்க இப்போ தாளிச்சிடலாம். பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சூடு ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இந்த இடித்து வச்சுருக்க ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை இது இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இதுலேயே நாலு காஞ்ச மிளகாயை நான் என்ன பண்ணியிருக்கேன், விதையெல்லாம் எடுத்துட்டேன். நீல வாக்கில் இதையும் வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தாளித்து இந்த மாதிரி கொட்டும் போது நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், குழம்போட டேஸ்ட்டே வேறு லெவலில் மாறிடும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இப்போ இந்த குழம்புல இதை ஊற்றிடலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலை கொத்தமல்லியை நல்லா பிச்சு இப்படி போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த பூண்டு அந்த ஜீரகத்தோட ஃப்ளேவர் ஃபுல்லாக இந்த குழம்புல இறங்கியிருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
பாருங்க, இதே மாதிரி ஒரு நாட்டுக்கோழி குழம்ப உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மழைக்காலத்துக்கு நல்லா காய்ச்சல் அடித்து சள சளி பிடிச்சி, அதாவது இந்த மாதிரி நாட்டுக்கோழி குழம்ப நல்ல வெடக்கோழியாக வாங்கிட்டு வந்து நீங்கள் இதே மாதிரி ஸ்டைலில் செய்யுங்க. நல்ல மழை வந்து நல்லா கொட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த நேரத்துக்கு நல்லா தொண்டைக்கு இதமாகவும் உடம்பு சரியில்லாதவங்களுக்கு வாய்க்கு வந்து ருசியாகவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you. இந்த குழம்பு வந்து நல்ல சுட சுட இட்லி, அப்படி இல்லைன்னா நல்ல மொறு மொறுன்னு தோசை, சாதம், இதுக்கெல்லாம் பக்காவான காம்பினேஷன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.